வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் சூரிய மின்சார சேமிப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கக் கோரிய வேதாந்தா நிறுவனத்தின் மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் இன்று முதல் மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை 3 லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் GDP வளர்ச்சியானது மூன்றாவது காலாண்டில் 8.4% அதிகரித்துள்ளதாக அரசாங்க தரவுகள் தெரிவிக்கின்றன. கீழடியில் நடத்தப்பட்ட முதல் 2 கட்ட அகழாய்வில் கிடைத்த 5765 அகழாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கிளாம்பாக்கத்திற்கு செல்லும் பயணிகள் 40 ரூபாய் கூடுதலாக செலுத்தி பிற இடங்களுக்கு 4 மணி நேரத்திற்குள் பயணிக்கும் திட்டத்தை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி மார்ச் இறுதிக்குள் $9 பில்லியன் உயரும் என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 22ஆம் தேதி வரை 25 கோடி ரூபாய் ரொக்கமும் 10 கிலோ தங்கமும் 25 கிலோ வெள்ளி நகைகளும் நன்கொடையாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைகோ அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற உள்ளது. 41 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 1,07,000 சதுர அடி பரப்பில் கட்டப்பட்ட புதிய போக்குவரத்து ஆணையரகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். UPI முறையை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய கையடக்க கருவிகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் 3 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட வண்டலூர் புதிய தாலுகா அலுவலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என்றும் வருங்காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாக இருக்க வாழ்த்துக்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நடிகை திரிசா அவர்களின் விவகாரத்தில் மன்சூர் அலிகான் அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆசிரியர்கள் தயவு செய்து விளையாட்டு நேரத்தை கடன் வாங்கி பாடம் நடத்துவதை தவிர்த்து விளையாடுவதற்காக நேரம் கொடுங்கள் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 313 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய டவர் பிளாக் கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வார இறுதி நாட்களை ஒட்டி கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு 420 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 5ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு இ-டிக்கெட்டிங் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 75 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.